மருத்துவ விஞ்ஞானமும் நிரூபித்திருப்பது என்னவென்றால், நாம் உண்ணுகின்ற உணவின் தாக்கம் திண்ணமாக சிந்தனையை பாதிக்கிறது என்பதுதான். அதன் காரணமாக நமது நடத்தையும் மாற்றத்திற்குள்ளாகிறது. நண்பர்களே, முன்னொரு காலத்தில் அசைவ உணவிற்கு மாற்றாக வேறு ஒரு உணவு இல்லாமல் இருந்த காலம். அப்போதிருந்த அந்த சாதகமற்ற சூழ்நிலையில் புலால் உணவை தவிர வேறு உணவு கிடைக்காது இருந்த காலம். அதாவது சைவ உணவு, அதாவது தாவர உணவு கிடைக்காத இடங்களும் இருந்தன, இப்போதும் இருக்கின்றன. ஆனால் உலகம் இப்போது எவ்வளவோ விரிவடைந்துள்ளது, பல வகையிலும் முன்னேற்றமும் கண்டுள்ளது. அதாவது போக்குவரத்து துறையில் இன்றைய நிலைமை மிகவும் ஒரு பெரிய முன்னேற்றத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் பயன்களையும் நாம் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இன்று உலகத்தில் எந்த ஒரு மூலையில் இருந்தும் உணவுப் பொருட்களை ஒரு பகுதியில் இருந்து இன்னொரு பகுதிக்கு மிக சுலபமாக அனுப்பி வைக்க முடியும். ஆகவே இப்போது நமக்கு மாற்று வழி கிடைத்து விட்டதால் இதை நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். எந்த கோணத்திலிருந்து சிந்தித்தாலும் சரியானது, சிறந்தது எதுவோ அதையே இந்த தலைப்பின் மூலம் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதாவது புலால் உணவு முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியது. இன்றே இதற்கான முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் இதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும். முதலாவதாக நான் சொல்ல வருவது என்னவென்றால், எல்லா இந்திய தத்துவ சித்தாந்தங்களும் எந்த ஒரு உயிருள்ள ஜீவனுக்கும் துன்பம் தரக்கூடாது என்று கூறுகின்றன. இது நமது கண்களுக்கு புலப்படுகின்ற உயிரினங்களுக்கு மட்டுமல்ல, நமது கண்களுக்கும் புலப்படாத உயிரினங்களுக்கும் சேர்த்துதான் நான் சொல்கிறேன். கண்களுக்கு புலப்படாதவை காற்று, நெருப்பு, நீர் ஆகியவற்றிலும் உண்டு. ஆனாலும் அதற்கும் ஒரு வரையறை உண்டு. மனிதனுடைய அத்தியாவசிய தேவைகளில் நிர்பந்தத்தால் உயிர்கொலை, வன்முறை என்பதை முற்றிலும் தவிர்ப்பது என்பது சாத்தியமில்லாமல் போகலாம் தான். இதை பற்றி மகான் மகாவீர் என்ன சொல்கிறார் என்பதை நாம் இப்போது பார்ப்போம். அதாவது உயிரினங்களை கொல்வதை எந்த அளவுக்கு குறைத்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு குறைத்துக் கொள்ளுங்கள். ஆயினும் உங்களுடைய பசி மற்றும் இதர இன்றியமையாத தேவைகளுக்கு கூட உயிர்கொலையை அடியோடு தவிர்த்துக் கொள்வதே சிறந்த தர்மமாகும் என்றார். இதனால்தான் ஜைன மதத்திலும் இன்னும் வேறு பல தத்துவ சித்தாந்தங்களிலும் புலால் உணவு முற்றிலுமாக தடுக்கப்பட்டுள்ளது. எனவே புலால் உணவை தவிர்த்து விடுங்கள். இது மத ரீதியான கண்ணோட்டம். நான் அதற்குள் ஆழமாக போக விரும்பவில்லை. இன்னொன்றை குறிப்பிடுகிறேன். அதாவது மனோவியல் ரீதியான நோக்கில், அதாவது நமது சிந்தனைகளில், செயல்களில் புலால் உணவால் ஏற்படும் தாக்கம் பற்றி ஆழ்ந்து சிந்திப்பது நம் அனைவருக்கும் மிக மிக முக்கியமாகும்.
அறிஞர்கள் அவர்களது நூல்களில் இதை பற்றி நிறையவே எழுதியிருக்கிறார்கள். அந்த ஆதாரங்கள் அனைத்தும் என்னிடம் இருக்கின்றன. ஆனால் அந்நூல்களையும் அவற்றை எழுதியவர்களின் பெயர்களையும் அடுக்கிக் கொண்டே போவதற்கு நேரம் போதாது. அவர்கள் சொல்வதெல்லாம் சைவ உணவு, காய்கறி உணவால் உலகில் அனாவசியமான துன்பங்களை, அதாவது நோவினைகளை தவிர்க்கலாம் என்பதே. அது மட்டுமின்றி முக்கியமாக சுற்றுச்சூழலுக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் இடையே உள்ள சமநிலைகள் பாதுகாக்கப்படுகின்றது. பாருங்கள், நான் மாற்று வழி என்று பேசுகின்ற போது நீங்கள் காடுகளை பாருங்கள் என்கிறேன். அங்கு புலால் உண்ணி விலங்குகள் உள்ளன. அவை இறைச்சியை மட்டுமே உண்ணும், வேறு எதையும் உண்ணமாட்டா. ஆனால் தாவர உண்ணி விலங்குகளோ இறைச்சியின் அருகிலும் போகாது. ஆனால் மனித இனம்தான் இப்படி இருக்கின்றது. தவறான சில சிந்தனை போக்குகளால் மனித இனத்தை புலால் உண்ணியாகவும் தாவர உண்ணியாகவும் கருதப்பட்டு வருகின்றது. நான் ஏற்கனவே சொன்னது போல் உணவுக்கு மாற்று வழி இருக்கின்ற போது புலால் உணவை ஏன் உண்ண வேண்டும்? ஏனெனில் புலால் உணவு அத்தியாவசிய அம்சத்தில் வருவதல்ல. ஆனால் தாவர உணவு அத்தியாவசிய அம்சத்திற்குள் வருகிறது. ஆனால் மனோவியல் நோக்கில் கூட கொடூர உணவு, கொலைவெறி, பொறுமையின்மை போன்ற மற்ற ரகமான மிருக குணங்கள் அனைத்தும் புலால் உணவால் ஏற்படுகிறது. விலங்குகளின் இறைச்சியை உண்பதன் மூலம் மனிதன் அந்த விலங்குத்தன்மையும் தன்னிடம் வரப்பெறுகிறான். இதனால் தவிர்க்க ஒண்ணா விலங்கினம் சார்ந்த இழிகுணங்கள் அவனிடம் நிறையவே வருகிறது. எல்லா உயிர்களுக்கும் பொதுவான நான்கு அம்சங்கள் உண்டு. அவை பசி, அச்சம், சுயநலம், இனப்பெருக்கம். இவைகள் மனிதர்களிடையே உண்டு. நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஏனெனில் இவை உயிரினங்களின் இயல்பு சார்ந்த அடிப்படை குணங்களாகும். ஆனால் மனித இனம் வித்தியாசமானது. மனிதனிடம் பகுத்தறிவு என்ற ஒரு சிறப்பான ஆற்றல் உண்டு. அதனால் நம் உடம்பில் ஏற்படக்கூடிய பசி, தாகம், மோக உந்துதல்களை கூட அடக்கி ஆள முடியும். அப்படி இல்லையெனில் மனிதனுக்கும் மிருகத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசங்கள், வேற்றுமைகள் இல்லாமலே போய்விடும். மனிதனிடம் இருக்கின்ற பகுத்தறிவை பற்றி பேசினோம் அல்லவா? அந்த பகுத்தறிவானது புலால் உணவு உண்பதினால் அதன் தாக்கத்தால் மந்த நிலையை அடைகிறது. இதன் விஞ்ஞானபூர்வமான விளக்கம் இதுதான். இறைச்சி என்பது மிருகத்தின் உடலில் ஒருங்கிணைந்த ஒரு அம்சம். இதில் தமசிக் குணம்தான் அதிகம் உண்டு. இறைச்சியில் மூன்று குணங்கள் உண்டு. அவை தமசிக், ராஜசிக் மற்றும் சாத்விக். இவற்றில் விலங்குகளிடம் காணப்படும் மூர்க்கத்தனம், முரட்டுத்தனம் என்பவை தமசிக்கை சார்ந்தவையே. ஆகவே செத்த சவமான மிருகங்களின் உடலை புசிப்பது மனிதனிடத்தில் அலட்சிய போக்கு, மூடத்தனம், அகங்காரம், கொடூரம் ஆகிய இழிகுணங்களைத்தான் மனிதனிடத்தில் உண்டாக்கும் என்பதில் எந்தவிதமான ஐயப்பாடும் இல்லை.
நாட்டில் அதிகரித்து வரும் குற்றச் செயல்கள், எதையும் ஆக்கிரமிக்க தூண்டும், ஆதிக்கம் செலுத்த தூண்டும் குணம் இவை அனைத்தும் புலால் உணவால் ஏற்படும் விளைவுகளே ஆகும். சிந்தனையில் தடுமாற்றம், அறிவில் குழப்பம் இவற்றை ஏற்படுத்துவதும் புலால் உணவே என்பதில் எந்தவிதமான ஐயப்பாடும் இல்லை. குற்றச் செயல்களுக்கு புலால் உணவே காரணம். அன்பு, இரக்கம், சகிப்புத்தன்மை, சுய கட்டுப்பாடு, அடுத்தவர்களோடு இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்ளல் போன்ற இனிய நற்குணங்கள் புலால் உணவின் தாக்கத்தால் அழிந்து வருகின்றன. இதனால் நம்மிடம் நேச உணர்வு குறைந்து மூர்க்க குணமே அதிகரிக்கிறது. ஒரு கவிஞர் சொன்னதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய இதயங்களில் விலங்குகளின் குணம் அதிகரித்து விட்டால் மனிதனின் நிலை என்னாகும் என்று அவர் சொல்கிறார்.
आदमी की शक्ल से अब डर रहा है आदमी, आदमी की शक्ल से अब डर रहा है आदमी, आदमी को।